எழுத்தாளர் கதை சொல்லி திரு பவா செல்லதுரை அவர்களின் சொல்வழி பயணத்திலிருந்து. சில ஆண்டுகளுக்கு முன்பு பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் ஒரு மாணவன் மாநில அளவிலான இடம் பிடிக்கிறார். மீடியா மைக்குகள் முன்பாக அவர் அதே வழக்கமான லட்சியத்தை சொல்கிறார். மருத்துவராகி ஏழை மக்களுக்கு சேவை செய்வேன். காலம் கடக்கிறது. காலம் கடக்கிறது. ஈரோடு, கோவை, நீலகிரி மாவட்டங்கள் மாவட்டங்களின் எல்லைகள் சந்திக்கும் புள்ளியில் உள்ள தெங்குமரகடா எனப்படும் பழங்குடியின மக்கள் வாழும் பகுதியில் ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கிறது. அங்கு மருத்துவம் பார்ப்பதில் ஒரு சிக்கல் இருக்கிறது. பரிசலில் ஏறி ஆற்றை கடக்க வேண்டும், நடந்தே செல்ல வேண்டும். இந்த மக்களிடம் பேசி மருத்துவம் பற்றி விளக்க வேண்டும். இதையெல்லாம் செய்து அந்த தொல்குடிகளின் சுகாதாரத்துக்கென பணி செய்கிறார். டாக்டராக மாறிய அந்த மாணவர் ஜெயமோகன். அம்மக்களுக்கென பணி செய்து கொண்டே மேற்படிப்புக்காக நீட் தேர்வுக்கும் தயாராகி வந்தார். சில ஆண்டுகளுக்கு முன்பு இறந்தபோது அவருக்கு வயது இருபத்தி ஒன்பது. அவர் மரண செய்தி கேட்டு அவரின் தாயார் தற்கொலைக்கு முயன்றார். டாக்டர் ஆனதும் அவர் வெளிநாடு சென்று வெளிநாடு சென்று பணம் சம்பாதித்து சுகபோகமாக வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அவரின் வாழ்வு லட்சிய வாழ்வு, லட்சியவாத வாழ்வு. தான் என்ற சிந்தனை கடந்து சமூகம், மக்கள் என்று சிந்திக்கும் மனமும் எண்ணமும் வாய்க்கப்பெற்ற தாயுமானவர்கள் அவர்கள். அந்த தொல்குடிகளின் கிராமம் காலத்துக்கும் நினைவில் வைத்திருக்கும் பெயர் ஜெயமோகன். ஒரு நாளில் பலரால் தம் வாழ்வுக்கான, பிள்ளைகளுக்கான, வேலைகளுக்கான சிந்தனைகளை தாண்டவே முடியாத சூழலில் இவர்களுக்கு எப்படி இத்தனை சிந்தனை வருகிறது? எது அவர்களை பொது வாழ்வுக்கென தங்களை ஒப்பு கொடுக்க செய்கிறது? இந்த லட்சியவாதிகளை இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். ஒன்று, தன்னளவில் ஒரு முக்கியமான லட்சியவாதியாக இருப்பான். லஞ்சம் வாங்காதவனாக, யாருக்கும் துரோகம் இழைக்காதவனாக, குறைந்தபட்சம் தன் வாழ்க்கையில் நேர்மையானவனாக இருப்பான். அவர்கள் என்னை பொறுத்தவரையில் சமூகத்தில் இரண்டாம் அடுக்கில் வைத்து பார்க்கப்பட வேண்டியவர்கள்தான். இதில் முதலிடம் முதலிடம் லட்சியவாதத்தை லட்சியவாதத்தை இந்த சமூகத்திற்காக மாற்றுபவர்கள். தான் வாழ்கின்ற சமூகத்திற்கு தான் ஒரு சனி தனி நபராக இருந்து பங்களிப்பவர்கள் பங்களிப்பவர்கள் முக்கியமானவர்கள். அவர்கள்தான் இந்த வாழ்க்கையில் பின்பற்ற தகுந்தவர்கள். இவ்வாறு இருப்பவர்கள் ஊடகத்தின் வெளிச்சம் படாதவர்களாக ஊடகத்தின் வெளிச்சம் படாதவர்களாக இருக்கலாம். யாருக்கும் பெரிதாக அரிதம் அறிமுகமாகாதவர்களாக கூட இருக்கலாம். அதுபோல ஒரு ஒரு நபரை நீங்கள் அடையாளம் கண்டீர்களே ஆனால் தொடர்ச்சியாக ஏதோ ஒரு வகையில் இந்த சமூகத்திற்கு தன்னால் இயன்ற பங்கை அளித்து கொண்டே இருப்பார். இந்த சமூகத்தை ஏற்கன ஏற்கனவே இந்த சமூகத்தை ஏற்கனவே இருக்கின்ற நிலையிலிருந்து ஓர் அங்குலமாவது அசைத்து மேலே தூக்கிவிட முடியுமா என முயற்சி செய்வார். மக்களுக்காக சேவை செய்வதில் சேவை செய்வார். மக்களுக்காக சேவை செய்வேன் என்கின்ற அரசியல் மேடை பேச்சல்ல அது. நிஜமான செயல். அதன் வீரியம் பெரியது. அதற்கான அர்ப்பணிப்பு பெரியது. கொஞ்சம் சிந்தித்து பார்த்தால் நம் அனைவரின் பணியும் இந்த சமூகத்தோடு தொடர்புடைய ஒன்றுதான். சமூகத்திலிருந்து ஒன்றுதான். சமூக சமூகத்திலிருந்து பிரிந்து நாம் எதையும் தனித்து செய்துவிட முடியாது. தொழில், முதலீடு எல்லாமே பிற மனிதர்களோடு பிணைந்ததுதான். ஆனால் எந்த பிர பிரதிபலனும் எதிர்பாராமல் சமூக மக்களுக்காக மட்டுமே வாழ்கின்ற மனிதர்களை நாம் எளிதாக கடந்து போகிறோம். அதிகாரத்தால் தான் சுரண்டப்படுகின்ற எளியவர்களுக்கான கட்டணமில்லா ஆஜராகும் வழக்கறிஞர்கள், வாழ்நாள் முழுவதும் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வுக்காக சைக்கிள் பயணம் செய்கிறவர்கள் செய்கிறவர்கள், ஏதேனும் ஒரு சமூக மாற்றத்திற்காக பதாகைகள் ஏந்தி திரிகிற மனிதர்களை நாம் எவ்வளவு அலட்சியமாக பார்த்தபடி நகர்ந்து இருக்கிறோம். குடியை ஒழிக்க வேண்டுமென டாஸ்மார்க்கிற்கு வெளியே போதை மனிதர்களின் காலில் விழுந்து கெஞ்சுகின்ற நபர்களை கேலி பொருளாக பார்க்கும் முகங்கள் தானே அதிகம். சமூகம் சாதி சான்றிதழ் அதிகம். சாதி சான்றிதழ் கிடைக்காத தொல்குடி குழந்தைகளின் கல்விக்காக சதா விஏஓ ஆபீஸ்களுக்கு அலைகிற மனிதர்கள் எத்தனை மகத்தானவர்கள். கொரோனா காலத்திலும் ஆதரவற்ற மனித கொரோனா காலத்திலும் ஆதரவற்றோர் பிணங்களை அடக்கம் செய்ய அடக்கம் செய்த தன்னார்வலர்கள் எத்தனை எத்தனை பேர். ஊதியம் உண்டென்றாலும் செவிலியர்கள் செய்கின்ற வேலைகளில் சம்பளம் மட்டும்தான் பிரதானமா? இன்று நாம் அனுபவிக்கும் பல அரசின் சலுகைகள் தன்னலமின்றி பலர் பலர் நடத்திய போராட்டத்தின் விளைவாகத்தான் என்பதை நாம் அறி எத்தனை பேர் அறிவோம்? சார் குப்பை பா குப்பையை சார் குப்பையை பாக்ஸில் போடுங்க சார் என கடற்கரையில் கெஞ்சுகின்ற மனிதர்கள் இருக்கிறார்கள் தானே. குழந்தைகளுக்கு இலவச டியூஷன் எடுக்கின்ற அக்காக்கள், மாணவர்களுக்கு பீஸ் கட்டுகின்ற ஆசிரியர்கள் என சிறிதும் பெரிதுமான லட்சிய எண்ணம் கொண்டவர்கள்தான் கொண்டவர்கள் இருந்தார்கள்தான் இருக்கிறார்கள். பொதுநலம் என்கின்ற சொல் எவ்வளவு ஆழமானது என்பதை உணர முடியும். என் சிறுவயதில் ஜெயகாந்தனின் ஒரு வீடு ஒரு உலகம் ஒரு மனிதன் கதையில் ஹென்றி என்கின்ற கதாபாத்திரத்தை படிக்கும் பொழுது அவரை போலவே வாழ வேண்டும் என்று நினைத்தேன். ஜெயகாந்தனே அவ்வாறுதான் நினைத்தார். ஹென்றி மாதிரி வாழ வேண்டும் என்று நினைத்து ஹென்ரியை போலவே வாழ முடியாமல் அதே கதையில் வருகிற தேவராஜ் என்கின்ற ஒரு லாரி ஓட்டுநரை போலதான் வாழ முடிந்தது என்று ஜெயகாந்தன் கூறியிருக்கிறார்.
ஜெயகாந்தன் என்பவன் ஹென்றி என்பவர் ஹென்றி என்பவன் ஜெயகாந்தனால் பின்பற்ற முடியாத அளவிற்கு உயர்ந்த உயரத்தில் இருப்பவன். நானும் என் வாழ்க்கையில் ஹென்ரியைப் போல வாழ வேண்டும் என்று நினைத்தேன். நான் மட்டுமல்ல, அந்த காலகட்டத்தில் அந்த நாவலை படித்த பல பேர், அந்த நாவலை வாசித்த பல பேர் தாங்கள் ஹென்ரியைப் போல வாழ வேண்டும் அல்லது தன்னுடைய மகன் ஹென்ரியைப் போல வாழ வேண்டும் என்று நினைத்திரு நினைத்திருக்கின்றனர். ஒரு லட்சியவாத மனிதனை ஒரு சமூகம் சுவீகரித்துக் கொள்வது மிக மிக அபூர்வம். ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் நல்ல உணவிற்காக, நல்ல உடைக்கு, நல்ல இருப்பிடத்திற்கு, நல்ல வாழ்க்கைக்கு என்று எல்லோரும் தொடர் ஓட்டம் ஓடியபடி இருக்கின்றனர். இவையெல்லாம் கிடைத்துவிட்டாலும் அதற்கு மேலும் அதற்கு மேலும் அதற்கு மேலும் அதற்கு மேலும் என்ற பேராசை கிளர்கிறது. இந்த மாதிரியான லட்சியவாத மனிதர்களை நின்று கவனிப்பதற்கோ அல்லது அவர்களை பொருட்படுத்துவதற்கோ கூட நேரமில்லாமல் பரபரப்பான சூழலில் இந்த சமூகம் ஏன் இருக்கின்றது. எதற்கு இத்தன் இந்த ஓட்டம்? ஏன் இவ்வளவு அவசரம்? ஒரு நாள் மொட்டை மாடியில் உட்கார்ந்து ஒரு முழு நிலவை பார்ப்பதற்கான தருணத்தை உன் மனதில் உன்னுடைய மனதில் இருந்து துடைத்தெறிந்தது எது என்கின்ற கேள்விகளுக்கு எந்த மனிதனிடமும் பதில்கள் இல்லை. ஆனால் ஓடிக்கொண்டே இருக்கின்றான், இயங்கிக் கொண்டே இருக்கின்றான். எதையோ சாதிக்கப் போவதாக நினைக்கிறான். ஆனால் இதில் எந்த சாதிப்பும் இல்லை. பணம் சம்பாதித்தல், அதை தன் பிள்ளைகளுக்கு சேர்த்து வைத்தல், தன்னுடைய குளம் தன்னுடைய மருத்துவ செலவிற்கு ஒதுக்கி வைத்தல் என்கின்ற லட்சியமே இல்லாத சொந்த வாழ்க்கைக்கான மையத்தில் மனிதன் குவியமாக மாறிவிட்டார்களோ என்கின்ற பெரிய கவலை இருக்கிறது. ஆனால் டாக்டர் அம்பேத்கர், மகாத்மா காந்தி மற்றும் பல தன்னலமற்ற தலைவர்கள் மனிதர்கள் மனிதர்களை இந்த சரி ச சரித்திரம் தனக்குள் இறுக்கி வைத்து கொண்டுதான் இருக்கிறது. சரித்திரம் தவறவிட்ட பல மகத்தான மனிதர்கள் தெருவில், குடும்பத்தில், தேசத்தில் வாழ்ந்த வாழ்ந்து எந்த சுவடும் இல்லாமல் மறைந்தும் போயிருக்கிறார்கள். இந்த மாதிரியான மனிதர்களை பத்திரிகையாளர்கள், படைப்பாளிகள் தேடிக்கொண்டு கண் தேடி கண்டுபிடிக்கிறார்கள். தேடி கண்டுபிடித்து கண்டுபிடித்து அவர்களுடைய அனுபவத்தை தங்களுடைய செழுமையாக செழுமைகளாக மாற்றி படைப்புக்குள்ளாக நமக்கு கொடுக்கிறார்கள். என்னுடைய மேய்ப்பர்கள் நூலில் இருபத்தி ரெண்டு நபர்களை மேய்ப்பர்களாக பதிவு செய்திருக்கிறேன். அந்த இருபத்தி ரெண்டு நபர்களுமே என்னுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு வகையில் பாதித்தவர்கள்தான். இந்த இருபத்தி ரெண்டு நபர்களுக்குமே குடும்பங்கள் இல்லையா என்றால் குடும்பங்கள் இருக்கிறது. இவர்களுக்கெல்லாம் தங்கள் குடும்பத்திற்கு சொத்து சேர்த்து வைத்தார்களா என்றால் அது எனக்கு தெரியாது. ஆனால் இவர்கள் இந்த சமூகத்தை அசைத்திருக்கிறார்கள். எழுத்தாளர் ஜெயமோகனின் அறம் நூலிலிருந்து அறம் நூலில் வருகின்ற டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி என்கின்ற டாக்டர் கே எனும் ஒரு கே. ஒரு வனத்தில் ஒரு யானை இறந்துவிடக் கூடாது என்பதற்காக வாழ்கிறார். ஒரு யானை ஒரு வனத்தில் இருந்து இறக்கிறது என்றால் அந்த வனத்தை நாம் அழிப்பதற்கு சமம் என்ற உயர்ந்த லட்சியவாதத்தோடு தன் வாழ்நாள் எல்லாம் இயங்கிய மனிதர். தன் வாழ்நாள் எல்லாம் ஒரு மிக உயர்ந்த லட்சியத்திற்காக இயங்கிக் கொண்டிருந்த மனிதராக அவரை காட்டுகிறார் ஜெயமோகன். கொங்கு மண்டலத்தில் பவானி என்கின்ற ஊர் பவானி என்ற ஊரில் ஒரு செல்வ செழிப்பான குடும்பத்தில் பிறந்தவர் வி பி குணசேகரன். பிஇ படித்து முடிக்கிறார். பொள்ளாச்சி மகாலிங்கம் அவருடைய உறவினர். அப்பா சொல்லி சொல்லி அவருடைய சக்தி அப்பா சொல்லி அவருடைய சக்தி சுகர்ஸில் பொறியாளராக வேலை கிடைத்தது. ஆனால் ஒரு லட்சியவாத மனிதன் இப்படி ஒரு அரசு நிறுவனங்களிலோ அல்லது தனியார் நிறுவனங்களிலோ ஒரு முதலாளியின் கீழ் ஒரு நாளும் இயங்கவே முடியாது. மனம் வேறெங்கோ அவர்களுக்கு செயல்பட செயல்பட்டு கொண்டே இருக்கும். அதையும் மீறி பல பேர் இருந்து இதுதான் நமக்கு விதித்தது, இது இல்லை என்றால் நம்மால் சாப்பிட முடியாது, பட்டினி கிடந்து சாக வேண்டும் என்பதற்காக லட்சியத்தை இழந்துவிட்டு இந்த தேசத்தின் கோடான கோடி சாதாரண மனிதர்களைப் போல் வாழ்ந்து முடிக்கிறார்கள். ஆனால் குணசேகரன் நான்கு ஐந்து ஆண்டுகள் வேலையில் தாக்குப்பிடிக்க முடியாமல் இதிலிருந்து வெளியேறி விடுகிறார். இப்போது குணசேகரனுக்கு எழுபத்தி ஐந்து எழுபத்தாறு வயது இருக்கலாம். ஆண்டு இருக்கலாம். ஆண்டுக்கு நான்கைந்து முறையாவது அவரை எப்படியாவது சந்தித்து விடுவேன். பர்கூர் காடுகளில், தாமரைக்கரை பகுதிகளில், அந்தியூர் பகுதிகளில் அவருக்கு தெரியாத ஒரு பழங்குடி மனிதனின் வீடும் இல்லை, அவருக்கு தெரியாத ஒரு பழங்குடி மனிதனின் பெண்ணும் இல்லை, ஒரு குழந்தையும் இல்லை என்கின்ற அளவிற்கு தொல்குடி மக்களோடு தன் வாழ்க்கையை முழுக்க முழுக்க இணைத்து கொண்டவர். அவர் குடும்பத்தினிடம் குடும்பத்திடம் சென்று எவ்வளவு நாள் ஆகிவிட்டது, அவர் குடும்பத்தோடு இருக்கின்ற வாழ்க்கையில் எவ்வளவு நாள்கள் செலவழித்தார், இதெல்லாம் எனக்கு தெரியாது, தெரியவே தெரியாது. ஆனால் அவருடைய கால்கள் அந்த தாமரை காடு பகுதிகளில், பர்கூர் காடு பகுதிகளில் நடந்து கொண்டேதான் இருக்கின்றன. அந்த கால்கள் இந்த வனப்பகுதியில் நடப்பது வேறு எதற்காகவும் இல்லை. இந்த பழங்குடியின மக்களின் வாழ்வை ஒரு அங்குலமாவது நாம் அசைத்து மேலே தூக்கிவிட முடியாதா என்கின்ற உயர்ந்த லட்சியத்திற்காக. ஒரு முறை குணசேகரன் அவரிடம் பேசிக்கொண்டிருந்த போது சொன்னார், ஒரு பழங்குடி ஒரு முறத்தில் விதை ஒரு முறத்தில் விதை சாமையோ விதை கேழ்வரகையோ விதை கம்பையோ அந்த மானாவரி நிலத்தில் மலையில் விதைக்கிற போது கடவுளுக்கு நன்றி செலுத்தி வேண்டுகிறான். எவ்வாறு? கடவுள் தின்றது போக, காத்தவன் தின்றது போக, கண்டவன் தின்றது போக, பறவை தின்றது போக, எனக்கும் கொஞ்சம் விளையணும் சாமி என்று வேண்டிக் கொள்கிறான். இந்த மனிதனைத்தான் பொது சமூகம் தவறவிட்டிருக்கிறது. இந்த பொது சமூகம் பொது சமூகம் தவறவிட்டிருக்கிறது. இந்த அர்ப்பணிப்பான மனி மனதைத்தான் பொது சமூகம் கவனிக்க தவறி இருக்கிறது.
கடவுள் தின்றது போக, காத்தவன் தின்றது போக, கள்வன் தின்றது போக, கண்டவன் தின்றது போக, பறவைகள் தின்றது போக எனக்கும் கொஞ்சம் விளையணும் சாமி என ஒரு பழங்குடி மனிதனின் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தையை விட பெரிய வாழ்க்கை வேதம் எதுவாக இருக்க முடியும்? சில சில தசாப்தங்களுக்கு முன்பு பஞ்சத்தால் தேசம் பல உயிர்களை இழந்த நாட்களின் பிறகும் பிறகு ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. கல்வி என்கின்ற மாபெரும் சக்தியை பெற்றிட பலர் எத்தனித்தனர். கிராமப்புறத்திலிருந்து முதல் முறையாக முதல் தலைமுறையாக மருத்துவம் படிக்க, பொறியியல் படிக்க மாணவர்கள் கிளம்பினர். தாய்மார்கள் நல்லபடியாக போயிட்டு வாங்க சாமி என ஆரத்தி எடுத்து கண்ணீர் மல்க தங்கள் நம்பிக்கையை அனுப்பி வைத்தனர். அவர்கள் அந்த கிராமத்தின் நம்பிக்கையை கிளர் கிள நம்பிக்கையாக கிளம்பினார். நம் சமூகம் கடந்த நாற்பது ஆண்டுகளில் அடைந்த வளர்ச்சி இந்த மருத்துவம், மருத்துவர்கள், பொறியாளர்கள், ஆசிரியர்கள், கலெக்டர்கள் இந்த மகத்தான பங்களிப்பு தான். பொதுநலத்தோடு இன்றும் பல லட்சியவாதிகள் இருக்கிறார்கள். இன்றும் மாநகர பூங்காக்களிலும் அரசு நூலகங்களிலும் அரசு பணிக்கென படிக்கிறவர்களில் ஊதியம் மட்டுமே இலக்காக இல்லாத சில சிலர் நிச்சயம் இருப்பார்கள். அவர்கள் பரிசலில் ஏறி பயணிப்பார்கள், கால் கடுக்க நடப்பார்கள். அவர்களின் நடைகளின் விளைவாக இந்த சமூகம் ஓர் அங்குலமாவது நகர்ந்து கொண்டே இருக்கும்.